ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து ஒரு அழகான டிசைன் ஜாக்கெட்டுங்க. பேக் சைடு கையை ரெண்டுக்குமே டிசைன் கொடுத்துருக்குங்க. எவ்வளோ அழகாக பக்கா ஃபினிஷிங் வந்திருக்குன்னு பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனலில் வந்துங்க solder fall வராமல் இருக்கிறதுக்கும், ஆம்வோல் அளவு வந்து எவ்வளோ வைக்கணும்னு கண்டுபிடிக்கிறதுக்கும், நெக்கு அகலம் எவ்வளோ வைக்கணும்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஹியூமன் பாடி மெஷர்மெண்ட்டுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவை பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு வந்து கட்டிங் ஈஸியாக புரிஞ்சிருங்க. இப்போது இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க, நம்ம teaching video பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அந்த டிசைன் வந்து எவ்வளோ நம்ம அடிச்சிருக்கோமோ அதுக்கு வந்து ஒரு பொடி தையல், சரிங்களா, அப்படியே ரவுண்டாக போட்டு முடிங்க. ரெண்டு கைக்குமே கீழ்ப்பக்கம் வந்து வேறு கலரு, மேல் பக்கம் வந்து வேறு கலர் வருங்க. சூப்பராக அடித்து முடிச்சிருங்க. ரெண்டு சைடுமே அடித்து மு முடித்து அப்படியே ஒரு கால் இன்ச்சு இடைவெளி விட்டு கட் பண்ணுங்க. அந்த திரும்புகிற இடத்துல அங்கே வந்து ஒரு சக்கா கொடுங்க. சக்கா போட்டு கட் பண்ணுங்க. அப்போ தான் ஈஸியாக திரும்பும். எல்லாத்தையும் சூப்பராக திருப்பிட்டு நல்லா அயன் பண்ணிடுங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக ரவுண்டாக வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி ரெண்டு சைடும் அடித்து முடிச்சிருங்க. அப்புறம் பாருங்கள், நம்ம சேன் நம்ம சேனலில் வந்துங்க உங்களுக்கு ஒவ்வொரு டவுட்டுங்களுக்கும் நான் கிளியராக உங்களுக்கு ஆன்சர் கொடுத்துட்ருக்கேங்க. எல்லாருமே நீங்கள் வந்து நம்மளுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாம் நான் நன்றி சொல்லிடுறேங்க. பாருங்கள், இந்த டிசைன் எவ்வளோ அழகாக அடித்து முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து இந்த கீழ்ப்பக்கம் வந்து இந்த சேலையில் உள்ள இந்த கலர் வருங்க, கீழ் கையுடைய கீழ் பக்கத்துக்குங்க. இதையும் அதே மாதிரி நீங்கள் நீட்டாக அடிச்சிருங்க. அந்த கை ஓரத்தில் அந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம தையலுக்காக விடுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக அடிச்சிருங்க. அந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக அடித்து முடிச்சுட்டு சென்டர்லெல்லாம் அதே டிசைன் வர்ற மாதிரி அடிச்சிருங்க. அதே மாதிரி ரெண்டு சைடும் அடித்து முடிச்சிருங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃபினிஷிங் வருது பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் அந்த கான்டாக்ட் பண்ணி அந்த நம்பரில் வந்து எந்த டவுட் இருந்தாலும் கேட்கலாம். எனி டைம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க நான் தயாராக இருக்கேங்க. பாருங்கள், அந்த ஓரத்துலலாம் ஒரு கட் கொடுத்தா தான் நாங்கள் நல்லா க்ளீனாக திரும்புங்க. நல்லா திருப்பி விட்டு அயன் பண்ணிடுங்க, சரிங்களா. அயன் பண்ணி நல்லா ஓரமாக பொடி தையல் போட்டு அழகாக ஃபினிஷிங் கொண்டு வந்துடுங்க. இப்போது இந்த கையுடைய பாருங்கள், அந்த கட் கொடுங்க. அப்போ கட் கொடுத்தாதான் அந்த இடத்துல திரும்புங்க. இதோடைய கட்டிங் வீடியோ கூட நம்ம சேனலில் போட்டிருக்குங்க. நீங்கள் கட்டிங் வீடியோ பார்க்கணுன்னாலும் பார்த்துட்டு வாங்க. எப்படி கட் பண்ணியிருக்கோன்றதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பாருங்கள், ரெண்டு சைடுக்கும் கிளியராக டிசைன் வந்துருச்சுங்க. அப்படியே க்ளீனாக நல்லா அயன் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இந்த கையுடைய நடுப்பகுதிங்க, நடுப்பகுதியிலையும் இதே டிசைன் போட போகிறோம். அந்த ஓரத்தில் வந்து ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுட்டு அப்புறம் இந்த டிசைன் கொண்டு வாங்க. பாருங்கள், இந்த பிகினிங்கில் தைச்சி பழகுறவங்க நம்ம சேனலில் வந்து எப்படி வந்து ஸ்டார்டிங்லேருந்து எப்படி பழகணுன்றத எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கேங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிடுங்க. பாருங்கள், அங்கங்கே கட் கொடுங்க. கட் கொடுத்தா தான் அழகாக திரும்புங்க. பாருங்கள், அழகாக திருப்பியாச்சுங்க. இப்போது ஏன் கட்டிங் ஸ்டிச்சிங் வந்து முடிய போகுதுங்க. ரெண்டையும் ஃபினிஷ் பண்ணிடுங்க. பாருங்கள், அதை திருப்பும்போது சார்பான பொருள் வச்சு திருப்பாதீங்க. சார்பான பொருள் வச்சு திருப்புனானா அது வந்து துணி வந்து பிஞ்சிட்டு வந்துடும். அதனால் திருப்பினோடனே ரவுண்டாக இருக்கிற பொருள் எடுத்து ஏதோ ஒரு கம்பியோ ரவுண்டாக எது இருக்கோ அந்த ஷார்ப்னஸ் இல்லாமல் இருக்கிறத எடுத்து பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் திருப்புறதுக்கு. பாருங்கள், இப்போ வந்து பாருங்கள், இந்த கீழ் பக்கம் இந்த டிசைனுங்க, மேல் பக்கம் இந்த டிசைனு. கரெக்டாக சென்டரில் அந்த சக்காவை மார்க் பண்ணி சென்டராக வச்சு அப்படியே தையல் அடிச்சிட்டு வாங்க. பாருங்கள், உள் பக்கமும் பிசுறு இல்லாமல் அதை அடித்து முடிச்சிருங்க. மேல் பக்கமும் கீழ் பக்கமும் சமமாக வச்சு கரெக்டாக அடித்து முடிச்சிருங்க.
பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எப்படி டிசைன் இருக்கோ அந்த டிசைனுக்கு தகுந்தாப்பில் ஓரத்தில் ஒரு பொடி தையல் அடிங்க. பாருங்கள் இந்த கை வந்து இந்த டிசைனை அடித்து முடிச்சுட்டு அடுத்தது வந்து இப்போது நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு அடிக்க போகிறோங்க. பாருங்கள் நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு இதே மாதிரி ஒரு பேட்டர்ன் வேணும்னாலும் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு கட் பண்ணி கொடுக்க போகிறேங்க. எல்லாருக்குமே பேட்டர்ன் கட் பண்ணி கொடுத்துருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலேருந்தும் கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் கட் பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. எல்லாருக்கும் கரெக்ட் ஃபிட்டிங் வருதுன்னு சொல்லி எல்லோரும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷங்க. இப்போ வந்து பேக் சைடு டிசைன் வருங்க. பேக் சைடுக்கும் டிசைன் வைக்க போகிறோங்க. பாருங்கள் மக்களே, நம்முடைய லட்சியம் வந்து ஒரு குடும்பத்திற்கு ஒரு டைலரை உருவாக்குவதே நமது லட்சியம் மக்களே. நம்முடைய லட்சியத்துக்கு நீங்கள் ரொம்ப ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இன்னும் என் மேலே ஆதரவு கொடுக்கணுங்க. அதையும் நான் உங்களை கேட்டுக்கிறேன். கொடுத்தவங்களை எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். பாருங்கள், பின்னாடி சைடு வந்து தையல் அடிக்கும்போது அது நகராமல் இருக்கிறதுக்கு அங்கே குண்டூசி குத்தி விட்டுருங்க. குண்டூசி குத்தி விட்டு ஒரு கால் இன்ச் அளவுக்கு அப்படியே தையல் அடிச்சுட்டு வாங்க. மேல் பக்கம் பாருங்கள், மேல் பக்கம் அந்த அரை இன்ச்சில் வந்து அதை கட் பண்ணாமல் விட்டுருக்கேங்க. இப்போ தான் கட் பண்ண போகிறேன். லைனிங் கட் பண்ணும்போது அதை கட் பண்ணாமல் இருங்க. அப்போ தான் நம்ம வந்து நெக்கு வந்து அகலம் வராமல் இருக்கும். சுற்றியும் நல்லா அழகாக ஒரு கட்டிங் கொடுத்துருங்க. கட்டிங் கொடுத்துட்டு ஓரத்தில் பொடி தையல் அடிங்க. இது படிமான தையல். ஓரத்தில் அடித்தானா அப்படியே படிஞ்சிருங்க. அதுதான் படிமான தையலுன்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டு நல்கை வெளிக்கை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. பாருங்கள், ஒரு கால் இன்ச்சுக்கு அப்படியே தையல் அடிச்சுட்டு வாங்க. இப்போது பேக் பார்ட் வந்து நம்ம வந்து இப்போ முடிஞ்சுங்க. பேக் பார்ட் எடுத்து வச்சிருங்க. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டு நெக்கில் முதல்ல அடித்து விட்டுருங்க. நெக்கு அதே ஒரு சொன்ன மாதிரி கால் இன்ச்சுக்காக அப்படியே தையல் அடித்து விட்டுருங்க. அப்படியே கரெக்டாக அந்த கால் இன்ச்சுக்கு அளவு வெட்டி விட்டுட்டு அங்கங்கே சக்கா கொடுங்க. படிமான தையல் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த ஃப்ரண்ட் பார்ட்டையும் பேக் பார்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ணும்போது வந்துங்க பிசுறு இல்லாமல் ஜாயின் பண்ணுவோங்க. அது எப்படின்னு பாருங்கள்.
பாருங்கள், இங்கே இப்போது நெக் அடிக்கும்போது மொத்தம் வந்து மூணு தையல் நெக்கில் அடிப்போங்க. மூணு தையல் அடிக்கும்போது அந்த இடத்துல நல்லா தடிப்பாக வருங்க. நம்ம எம்மிங் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. சூப்பராக வருங்க. பாருங்கள், நெக்லேயே மூணு வாட்டி தையல் அடிச்சிருக்காங்க. மூணு தையல் வருங்க. சரிங்களா? இப்போது சுற்றியும் நகராமல் இருக்கிறதுக்காக லாங் தையல் அடிச்சிருங்க. கரெக்டாக ஒரு கால் இன்ச் அகலத்துக்கு அடிங்க. உள்பக்கம் அந்த கால் இன்ச்சுக்கு உள்ளே அடி ஜாஸ்தி அடிக்காதீங்க. நம்ம ஜாயின் பண்ணும்போது வந்து நம்மளுக்கு வெளியே தெரிஞ்சிடும் அந்த தையல். அதனால் ஓரத்தில் தையல் அடிச்சிருங்க. எக்ஸ்ட்ரா அந்த பீஸ் வர்றதெல்லாம் சேர்த்து நல்லா க்ளீனாக கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இப்போது டாட் பிடிக்க போகிறேங்க. டாட் வந்து மெயின் டாட்டு பிடிக்க போகிறேங்க. பாருங்கள், டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பட்டி அடிக்க போகிறோம். இதுலேயும் நல்கை வெளிக்கை பார்த்துக்கோங்க. பாருங்கள், கீழ்ப்பக்கம் அரை இன்ச்சுக்கு சக்கா வெட்டியிருக்குங்க. அதை அப்படியே தையல் அடிங்க. அதே மாதிரி இந்த பிசுறையும் கட் பண்ணி எல்லாமே வீசிடுங்க. பாருங்கள், இப்போது பாருங்கள், பட்டி அன்றைக்கும் அடிக்கும்போது ஃப்ரண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது பேக்கில் முடியும், பேக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம வந்து ரெண்டும் ஒரே சைடுக்கு வந்துடக்கூடாதுங்க. அதை நம்ம கவனித்து அடிச்சு அடிக்கணுங்க. பாருங்கள், பட்டி அடிக்கும்போது ஒரு துணியை மாத்திரம் வெட்டி விடுறேங்க. ஒரு சைடு துணி வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு நீட்டி விடுறேங்க. உள்பக்கம் வெளிப்பக்கம் வந்து கரெக்டாக அதே அளவுக்கு வெட்டிடுவோங்க. ஒரு துணியை மாத்திரம் நம்ம அரை இன்ச்சு கொஞ்சம் ஜாஸ்தி வைக்க போகிறோங்க. அந்த அரை இன்ச்சு எதுக்காக ஜாஸ்தி வைக்கிறோன்னு நம்ம ஜாயின் பண்ணும்போது பாருங்கள், உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இப்போ கட் பண்ணும்போது பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு ஜாஸ்தி வச்சு கட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? அதே மாதிரி இப்போது டாட் பிடிக்க போகிறோங்க. கரெக்டாக ஒன்றரை இன்ச்சுக்கு கிராஸாக அப்படி டாட் டாட் பிடிங்க. பாருங்கள், ஒரு அரை ஒரு கால் இன்ச்சு கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சு கட் பண்ணியிருக்கு பாருங்கள்.
பாருங்கள், மெயின் டாட் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு பிடிச்சிருங்க. அப்புறம் இங்கே ஃப்ரண்ட் சைடு சைடு ஜாயிண்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு பிடிச்சிங்க பிடிச்சிருங்க. அதே மாதிரி இந்த மெயின் டாட்லேருந்து பாருங்கள், மெயின் டாட்லேருந்து அப்படியே அக்குள் பகுதிக்கு அப்படியே பிடிச்சி பாருங்கள். கரெக்டாக எங்கே வருதோ பாருங்கள், கரெக்டாக அங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு தையல் தையல் அடிங்க. அக்குள் பகுதியில் மட்டும் ரெண்டு வாட்டி தையல் அடிங்க. ஏன்னா அக்குள் பகுதியிலே தான் நம்ம வந்து சீக்கிரம் கிழியும். அதனால் அக்குள் பகுதியில் டபுள் தையல் அடிச்சிருங்க. பாருங்கள், உள் பக்கம் வந்து பாருங்கள், இந்த பட்டி அடிக்கும்போது நம்ம ஞாபகம் பண்ண வேண்டியது என்னன்னா பாருங்கள், அங்கே கரெக்டாக பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு அந்த கிராஸ் இருக்கு இல்லைங்களா, அதை ப பார்த்து கிராஸாக கால் இன்ச்சு வெளியே வச்சு கரெக்டாக அடிக்கணுங்க. பாருங்கள், வெளியே இந்த தையல் நீட்டிகிட்ருக்கு பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக வச்சு பாருங்கள், கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணுங்கள். ரொம்ப நம்ம துணியை அடிக்கும்போது இழுத்து அடிக்கக்கூடாதுங்க. இழுத்து அடித்தா நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு பக்கமும் சின்னது பெருசு ஆயிருங்க. அது சின்னது பெருசு ஆகாத மாதிரி நீங்கள் இழுத்து அடிக்காதீங்க. பாருங்கள், ரெண்டு வாட்டி மடித்து அந்த பிசுறு தெரியாமல் மடித்து அடிக்கிறேன் பாருங்கள். அதுக்காக தான் அரை இன்ச்சு ஜாஸ்தி விட்டுருக்குங்க, கால் இன்ச்சு. பாருங்கள், அந்த பிசுறே தெரியாதுங்க. பிசுறு வந்து அப்படியே உள்ளே போயிருங்க. இப்போ வந்து ஊக்கு பட்டியும் ஐ பட்டியும் கட்ட போகிறாங்க. பாருங்கள், லெஃப்ட்டு எதில் அவங்க யா லெஃப்ட்டு ரைட்டு யாருக்கு வந்து ஊக்கு பட்டி ஐ பட்டி வந்து லெஃப்ட்டுக்கு வேணுமா ரைட்டுக்கு வேணுமான்னு அவங்கள கேட்டுக்கோங்க. அவங்க விருப்பத்துக்கு நம்ம வந்து பட்டி வந்து அடிக்கலாம். பாருங்கள், இவங்களுக்கு வந்து ரைட் சைடு ஊக்கு பட்டியும் லெஃப்ட் சைடு ஐ பட்டியும் இவங்க கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இப்போ அடிக்க போகிறோம். அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதே மாதிரி நம்ம அடித்து கொடுத்துடலாம். பாருங்கள், இது இப்போது ஐ பட்டிங்க. ஐ பட்டி வந்து மேல் பக்கம் மடிச்சிருங்க. மேல் பக்கம் மடித்து மிஷின்லேயே நம்ம ஐ கட்ட போகிறோங்க. பாருங்கள், நல்லா டான் பண்ணிடுங்க. கரெக்டாக அஞ்சு ஊக்கு வர்ற மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. பாருங்கள், கரெக்டாக பொடி தையல் அடிங்க. லாங் தையல் அடித்தானா அந்த ஊக்கு வந்து சீக்கிரம் கிழிஞ்சிட்டு வந்துடும் ஊக்கு போடுற இடத்துல. அதனால் பொடி தையலே அடிங்க.
அவ்வளோதாங்க. ஒரு அரை இன்ச்சு விட்டு கட் பண்ணிவிட்டு உள் பக்கம் அப்படியே மடித்து அமுத்திருங்க. அமுத்தி வச்சு அடிச்சிருங்க. பாருங்கள் எப்படி ஃபினிஷிங் வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இதையும் கரெக்டாக வெட்டி விட்டுட்டு உள் பக்கம் மடித்து விட்டுருங்க. எப்படி அழகாக ஃபினிஷிங் வந்திருக்கு பாருங்கள். இப்போது அடுத்தது வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், சின்னது பெருசு ஆகாமல் ஒரே அளவாக வரணுங்க. வச்சு பாருங்கள், அங்கே பாருங்கள் ஒரே அளவாக இருக்குது பாருங்கள். டாட்டும் நம்ம பட்டியும் ஒரு நூல் கூட அந்த பக்கம் இந்த பக்கம் வராது. பார்த்தீங்களா, அளவாக இருக்குது பாருங்கள். இதே ம அளவு வர்ற மாதிரி நீங்களும் அடித்து பழகிக்குங்க. அடுத்தது பாருங்கள், இப்போது பேக் சைடு வந்து பேக் சைடு வந்து ஃபினிஷிங் பண்ண போகிறோம். பேக் சைடு வந்து நம்ம அந்த டிசைன் வைக்க போகிறோங்க. பாருங்கள், அந்த ஓரத்தில் அப்படியே தையல் அடிச்சிருங்க, பொடி தையல் அடிச்சிருங்க. இப்போ வந்து பின்னாடி சைடு ஒரு டிசைன் வரப்போகுதுங்க. பாருங்கள், நம்ம கையில் கொடுத்த மாதிரி தாங்க, அதே டிசைன் தாங்க, அதே டிசைன் தான் பின்னாடி சைடு வைக்க போகிறோங்க. பாருங்கள், அப்படியே இதே வச்ச மாதிரியே அப்படியே அட்டாச் பண்ணிடுங்க. அப்போ வந்து ஷோல்டரில் ஒரு சைடு டிசைன் வருங்க. பாருங்க, இந்த சுற்றியும் லைனிங் துணியை நழுவாமல் இருக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு அகலத்துக்கு அப்படியே அடிச்சு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. அப்போது இந்த லைனிங் துணி, இந்த சேலை துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத நீட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போது அடுத்தது வந்து இந்த டிசைனை வந்து இங்கே மேல் பக்கம் அட்டாச் பண்ண போகிறோம். பாருங்கள், அந்த டிசைனு கொஞ்சம் உள்ளே தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த ஓரத்தில் அதை வந்து மடித்து அடிச்சிருங்க. அப்புறம் சின்ன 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 ரவுண்டாக பால்ஸ் வந்து இங்கே வைக்க வச்சு அடிக்க போகிறோம்.
பாருங்கள், சென்டராக ஒரு தையல் அடித்து முடிச்சிருங்க. இப்போது இந்த ஓரத்தில் தான் நம்ம அந்த சின்ன சின்ன டிசைனை வைக்க போகிறோங்க. பாருங்கள், அந்த கேப்பில் தான் நம்ம இப்போ வைக்க போகிறோம். அதுக்கான டிசைன் வந்து இப்போ வந்து நம்ம செய்ய போகிறோங்க. கரெக்டாக ஒரு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிடுங்க. பாருங்கள், எத்தனை இருக்குன்னு கவுண்ட் பண்ணிவிட்டு அதே அளவுக்கு இப்போது நாம் செய்ய போகிறோங்க. இதையும் ஓரத்தில் தையல் அடித்து விட்டுடலாம் கடைசியில். இப்போ பாருங்கள் பாருங்கள் உள்ளே வச்சு அப்படியே மடித்து விட்டு பாருங்கள், நூலில் அப்படியே சுற்றி விட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம எவ்வளோ தேவையோ அந்த தேவைகளுக்கு தேவைகளுக்கு ஏற்ப நம்ம செஞ்சு வச்சிடணுங்க. அவ்வளோதாங்க. இதை செஞ்சுட்டு இது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருங்க. ஏழு தேவையோ எட்டு தேவையோ எவ்வளோ தேவைக்கேற்ப நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போது அதில் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவு விட்டு அப்படியே தையல் அடைச்சிருங்க. பாருங்கள், நீங்கள் குதிரையை மாற்றி வேறு குதிரை மாற்றி அடித்தாலும் இன்னும் நீட்டாக வருங்க. ஓரத்தில் தையல் போடுங்க. அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் அட்டாச் பண்ணியாச்சுங்க. எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். டபுள் தையலும் நல்லா அடித்து விட்ருங்க. அப்புறம் இந்த சைடு தையலும் இப்போ அடிக்க போகிறேங்க. பாருங்கள், அந்த டிசைன் எப்படி இருக்கோ அதே மாதிரியே ஓரத்தில் தையல் அடித்து விட்ருங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஷோல்ட்ரு அட்டாச் பண்ணிடலாங்க. பாருங்கள், ரெண்டு சைடு ஷோல்ட்ரு அட்டாச் பண்ணிடுங்க. பாருங்கள், இப்போ பேக் சைடு ஃபினிஷ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. பேக் சைடு வந்து ஃபினிஷ் பண்ணி தைச்சாச்சுங்க.
பாருங்கள், இப்போது கை அளவு வந்து பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு கரெக்டாக பார்த்துக்குங்க. ஃப்ரண்ட்டு பேக் பார்த்துட்டு கரெக்டாக அடிச்சிருங்க. பாருங்கள், நம்ம அடிக்கும்போது பாருங்கள், ஒரு நூல் கூட சின்னது பெருசு ஆகாதுங்க, கரெக்டாக அட்டாச் ஆகுதுங்க. இதோடைய கட்டிங் வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேங்க. கட்டிங் வீடியோ போய் பாருங்கள் நம்ம சேனலில். அவ்வளோதாங்க, கை ஜாயின் பண்ணியாச்சுங்க. அப்புறங்க இப்போது சைடு ஜாயிண்ட் பண்ண போகிறோங்க. சைடு வந்து நம்ம பிசுறு வராமல் அடிக்க போகிறோங்க. அதுக்காக பாருங்கள், ஓரத்தில் ஒரு நூல் அளவுக்கு அப்படியே ஒரு தையல் போட்டுருங்க. கரெக்டாக ஒரு நூல் அளவுக்கு போடுங்க. அளவுக்கு போட்டு சைடு பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. கரெக்டாக ஒரு பிசுறு கூட வராமல் க்ளீனாக கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், அப்படியே உள்பக்கம் திருப்பி ஒரு தையல் அடித்து விட்டுருங்க. பாருங்கள், அளவு ஜாக்கெட்டில் எவ்வளோ அகலம் இருக்கோ அந்த அளவு கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து அடித்து விட்டுருங்க. கரெக்டாக அந்த சக்காவும் கரெக்டாக வர்ற மாதிரி ஜாயின் பண்ணுங்கள் சென்டரில். அதே மாதிரி இந்த சைடும் கரெக்டாக சென்டரில் வந்து அந்த சக்கா ரெண்டும் ஜாயின் பண்ணுற மாதிரி அடிச்சிருங்க. ரெண்டு கையும் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு தையல் மூணு தையல் எக்ஸ்ட்ரா தையலும் அடித்து விட்டுருங்க. அப்புறங்க பின்னாடி சைடு வந்து டாட் வந்து கரெக்டாக ஒரு நாலு இன்ச் அளவுக்கு அடித்து விட்டுருங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அமுத்திருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து சேருங்க. நன்றி மக்களே, உங்கள் பொன்னான நேரத்தை இவ்வளவு நேரம் எனக்காக செலவழித்தமைக்கு ரொம்ப நன்றி மக்களே, நன்றி நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது N S R Tailor. நன்றி மக்களே, நன்றி நன்றி நன்றி.